திட்டி நல்ல எதவாளா கருப்பேன் எதவாளா பச்சைக்குதான் வாழ கருப்பேன் ஆளோ.
இங்கே தத்ரூபமாக ராமநாத சுவாமி, அந்த 18ஆம் படி பெரிய கருப்பும், அந்த எல்லச்சாமி, நொண்டிச்சாமி, கள்ளிச்சேரி காளிமுனியா தத்ரூபமா இங்கே இருக்கியா. உன் புள்ள கூப்பிட்டா உடனே நீ ஓடி வர்றியா. இந்த மக்களை நீ அனிதினமும் காக்கிறது உண்மையானா? கொஞ்ச நேரம் இந்த அயன்குறிச்சி கிராமத்தில் நான் இருக்கேன்டா, உங்களை பூரா நான் காமாடுதலமாறு காக்கிறேன் என்று சொல்லி ஆடி வாயா. எக்கோ வையா ஐயா, எக்கோ வையா. ஹலோ ஹலோ, சாமி இறக்கிறேன். ஐயா வர்றாரா? இளையங்குடி மதிப்புக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா அவர்களுக்கு அயன்குறிச்சி கிராமத்தார் சார்பாக பொன்னாடியை ஒத்தி கௌரவப்படுத்த. ஐயா நல்லா இருக்கீங்களா? என்னை பார்த்துக்குங்க, நாளை பொண்ணு அங்கிட்டு பைக்கை ஓட்டிட்டு வருவேன், காரை ஓட்டிட்டு வருவேன். டிரைவர் பெல்ட் போடாட்டா அவனை எப்பயா இருப்பான். எழுபட்டோட வர்றேன், நான் வந்தா தானே. நான் ஒரு 4 பேர்த்த சொல்றேங்க ஐயா, நாடகத்தை கற்றுக்கிட்டே இருக்காங்க, எப்பயார் போடுங்கய்யா, நோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா காவல்துறை அதிகாரி ஐயா உண்மையிலேயே நண்பர்கள். எத்தனை நம்ம லைசன்ஸ் இல்லாம நம்மெல்லாம் போனாலும் நம்மளை பிடித்து விசாரிக்கக்கூடிய அந்த காவல்துறை அன்பு நண்பர்கள் நம்மளுடைய மனைவி, பிள்ளை, தாய், இவங்களை மட்டும் நாம் ஏற்றி செல்கின்ற பொழுது நடுரோட்டில் இறக்கி விசாரிக்க மாட்டார்கள். உண்மையிலே அது உண்மையான சம்பவம். ஏன்னு கேளுங்க, இந்த அயோக்கிய நாய் செய்த தப்புக்காக இந்த தாய்மார்ல இறக்கி நம்ம கேவலப்படுத்தணுமா என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு அதற்கு என்னுடைய கைதட்டு. உண்மைதானே? சாமியை கூப்பிடுறேன், தயவு செய்து சாமியார் அன்பர்கள், சாமி வந்தா நல்லது, சாமி யாரும் கேலி பண்ணாதீங்க. ஏன்னா நாங்கெல்லாம் பரம்பரை கோடாங்கி, தத்துரூபமா என்ன சொன்னாலும் எங்கள் ஐயாவுக்கு அப்புறம் எனக்கு பழிக்குதுன்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். அதே மாதிரி புருஷன் பக்கத்துல இருந்தா ஆத்தா ஆடுற ஆத்தா கூட சிம்படுங்காம வீட்டுக்கு போயிரு. நீ உசு முசுன்னு ஆடிடுற, அந்த ஆள் சங்குல காலை வச்சுட்டு ஆடு ஆடி ஆடு ஆடின்னு அமைக்கிட்டு கிடக்கேன். மேடைக்கு ஒரு இளவட்ட பையன் இங்கிருந்து ஆடி வந்துட்டு நீ யாருப்பா வந்திருக்குதுன்னு கேட்டா ஊருக்காரங்க முசு முசுன்னு சொல்லிட்டு பாக்கெட் தரவனே இங்க தரவனே சட்டிக்குள்ள கையை விட்டு ஆத்தி செல்ல காணாமே அப்படின்னு ஓடிட்டேன். அப்ப சாமி கூட தெரியுதா செல்ல அவனை தூக்கிட்டு போயிடுவாங்க. சாமி அழைக்கவா சார்? போ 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 தீனு, நாளைக்கு எனக்கு போகணும். Hello hello.
Sethupathi நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு சிவகங்கை நன்னாடு. ஏன் வெட்டுடையா காளியம்மா நீ விட்டிருக்கும் சிவகங்கை, ஏன் பொல்லாத சிவகங்கை நன்னாடு, ஏன் நார பறக்காத நர நர
நார பறக்காத. அட ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்ல, என் 48 கம்மா காவலாண்ட கருப்புடா, என் 48 மடையாண்ட ராமநாடு.
வாடா கருப்பா,
எந்த நாட்டு எல்லையிலே, எந்த நாட்டு எல்லையில அட ஒத்த காலை ஜப்பானி. எப்போ உனக்கு ஒரு காலம் நொண்டியா? நான் கொஞ்ச நேரம் இந்த நல்ல குறிஞ்சி கிராமத்துல குடியிருக்கக்கூடிய என் பொல்லாத என் காளியாத்தா கருப்பசாமிய கூட்டிக்கிட்டு
ஓடி வாடா கருப்பா,
நீ மரணம் கருப்பையா வந்து இந்த குறிச்சி மக்களுக்கு கைகால சுகத்தோட நீ காக்க வேணும் கருப்புட. அட நீ ஆண்டி பரதேசி எப்ப அறியாதி முனி ஆண்டி, எப்ப காத்தது வடமதுரை எப்ப ஆண்டி முனி நீ இருக்கிறது கருப்பாயுரணி. தங்கிருக்க அழகு நல்ல வட்டாயுரணி என் பாண்டி முனி நீ ஏழை மக்களை காப்பாத்த நீ தாமதிச்சடா மதுரையிலே. என் கொஞ்சம் முகத்தழகு குறுக்கி அதிகாரி என் சித்துடுக்கு காரணி நீ சிவகலைக்கு வந்து ரங்கு. என் பாண்டி முனி நீ குத்தம் வச்சது மேல மடப்பு நீ கால் வச்சு கை கழுவனடா கலுங்கடி போட்டலாம். அந்த கலுங்கடி எல்லைய விட்டு உன் தங்கச்சி காளியத்தாவ கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் குறிச்சி கிராமத்துல எந்திரி. கள்ளிசரி நல்ல கம்மாயா நான் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா, ஏ பொல்லாத உடமாரமா நீ அள்ளி கொடுத்த சாம்ப இதுவரைக்கும் அரும்பு குறையாது. என்னைய நாடெல்லாம் பேரு வாங்க வச்சட உனக்கு 600 நல்ல வருஷமா என் சீமானுக்கு உனக்கு கட்டடம் கிடையாதுடா.
வாடா கருப்பா,
அந்த வெட்ட வழி போட்டெல்லாம் உனக்கு வேலைக்கிறவ படுக்கையா. 3 அடி ஊத்து தண்ணி இன்ன வரைக்கும் கலிசரி பூமியில வத்தல. என்னைய சினிமா வரைக்கும் போக வச்சேன் கலிசரி காளி முனியையா. கொஞ்ச நேரம் குறிச்சி கிராமத்துல எந்திரி.
டாய்
18ஆம் படி பெரிய கருப்பு, 18ஆம் படி பெரிய கருப்பு.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா.
நீ இருக்கிற கருப்புக்கெல்லாம் மூத்த கருப்பா முத கருப்பா, எப்ப உனக்கு பொல்லாத கோவாக்கார நாடா. நீ பிறந்தது அந்த மலையாள நாடு, என் கருப்பு பிறந்தது மலையாள நாடு. மலையாள நாடு அது தெலுங்கு தேச பூமி. முப்போகம் விளையக்கூடிய மலையாள நாட்டுல மலையாள நாடு செல்வம் செழிச்ச பூமியில அரசால பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை.
அப்ப காசி விஸ்வநாதனுக்கு 60 பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்தை அரசே காசி விஸ்வநாதா, இந்த மலையாள நாடு ஆட்சி செய்ய ஒரு வாரிசு இல்லடா, எனக்கு ஒத்த பிள்ளை 60 பிள்ளைகளை பிரிச்சு தார வார்த்தை கூடன்னு கண்கலங்கி நிற்கும் காலம். அப்ப காசி விஸ்வநாதன் சொன்ன சொல்லும் மாறாம, நான் ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தாரவாக்க மாட்டேன், இந்த 60 பிள்ளைய மலையாள நாடு கொண்டு போய் வளர்த்து ஆளாக்குட. பிள்ளைய வளர வளர இது ஒரு மாதிரி ஒத்த பிள்ளைய மாறும், 60 பிள்ளைய ஒத்த பிள்ளைய மாறும்.
வாடா கருப்பா, ஓடி வாடா.
அப்போ உன் நாடு தாங்காதுன்னு சொல்லி காசு விஸ்வநாத மலையாள நாட்டுக்கு 60 பிள்ளைய தாரவாக்க, 60 பிள்ளையும் மலையாள நாட்டுல வளர வளர மலையாள நாடு பஞ்ச நாடாக மாடுகள் எல்லாம் விலங்கெல்லாம் சாகுது, பயிரெல்லாம் கருகுது, என் மக்கள் எல்லாம் பசியில வாடுது. மலையாளத்து அரசை என்ன செய்ய ஏது செய்ய தெரியாம கலங்குங்காலம். எந்த ஒரு கோடாங்கிய கூப்பிட்டு மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தாலும் என் பொல்லா கருப்பும் பார்க்க விடாதடா, உடுக்கு உடச்சரிஞ்சிரும் கோடாங்கி காலுகை வராதாமடா. அப்பத்தான் கோசு குண்டு கோடாங்கி சுப்பைய நாக்கிற கூப்பிட்டு மண்டு குறி பார்க்குங்காலம் பச்சை உரியில கோசு குண்டு கோடாங்கி சுப்பையா நாக்கிற சொன்னாரா, நாடு பஞ்ச நாடாக காரணம் என்ன தெரியுமாடா? இந்த 60 பிள்ளையும் ஒண்ணு சேர்ந்ததுனால் இது புள்ளா கருப்புடா, இது மலையாள நாட்டில நம்ம வச்சு வளர்க்க முடியாது இவனை, இது 1000 யானை கொண்ட பழமுடா, இது செயினில கட்டுனாலும் கட்டுப்பட மாட்டாது. 18ஆம் படி பெரிய கருப்ப தோண்டிட்டான் மலையாளத்தை உன்னைய புதைக்க 6 அடி பள்ளத்தடா. நீ உண்மையிலேயே குறிச்சி கிராமத்துல நீ இருக்கிறது உண்மையானா உன்னைய மலையாளத்தை குழி தோண்டி புதைக்க போறான்டா. 6 அடி குள்ளிக்குள்ள என் கருப்பு புதப்பட போகுது. புதைச்ச மலையாளத்தை என் கருப்பனை புதைச்ச குழிய விட்டு மண்ணை பொழந்துக்கிட்டு நின்றா நான் கருப்பு வானத்துக்கும் பூமிக்கும். அப்ப மலையாள நாட்டு மக்கள் எல்லாம் எங்களுக்கு உருவத்தை பார்த்தா பயமா இருக்கு, இது என்ன உருவம்னு தெரியல. என் வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சான் 18ஆம் படி பெரிய கருப்பு வெங்கல பெட்டிக்குள்ள ஓம் பெட்டி என் கிளம்பிட்டான்டா.
ஓடி வாடா.
என் உச்சி நல்ல நேரம் என் கருப்பு நீ இந்த நல்ல குறிஞ்சி மக்களை காத்தது உண்மையானா இந்த ஒரு எல்லா சாமிய கூட்டிக்கிட்டு உச்சி நல்ல ஒரு மணிக்கு உன் பெட்டி வருதுடா ஒத்தையில. என் கருப்பன் பெட்டி வருதுடா தன்னந்தனியாக என் மலட்டாட்டு தண்ணியில.
ஓடி வாடா கருப்பா.
மேனாட விட்டு என் கருப்பு நீ ஈநாடு இறங்கையிலே. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் வீச்சருவா கருப்பை வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்ப வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களமோ சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கம்போ சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு முதிர்ப்பு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு உதிரமோ சல்லடமா சல்லடமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முள்ள பூவு சல்லடமா சாமி சல்லடமா. மலர்காட்டு தண்ணியில கருப்பேன் தண்ணியில கீழறங்கி கருப்பு ஓடி வாடா சாமி ஓடி வாடா.
மலைக்காடு தண்ணியில கருப்பு தண்ணியில கீழறங்கி ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா.
ஒத்தனல்ல காலு நட கருப்பேன் காலு நட விளையாட நேரமாச்சா கருப்பேன் நேரமாச்சாடா.
விளையாடு கருப்பே வேணாமாப்பா கருப்பே வேணாமாப்பா ஓடி வாடா கருப்பா.
கூப்பிட்டது கேட்கலையா காளி கேட்கலையா, கூப்பிட்டது முடிக்கலையா கருப்பேன் முடிக்கலையா.
சுட்டு கொட்டும் பிடிக்கலையா கருப்பா பிடிக்கலையா.
திட்டி நல்ல எடவாளாம் கருப்பேன் எடவாளாம், ரத்தைக்குதான் வாழ வாடா கருப்பேன் ஆளோ வாடா.
திட்டிக்கிட்டா கருப்பா கருப்பா வாடா கையிலேந்தி கருப்பா கையிலேந்தி
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு பரம் தாராண்டா தங்க கருப்பு.
வாராண்டா எங்க கருப்பு அது தாராண்டா எங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கல்லழக
உண்டு
சிலையாக எந்த முன்ன சீரி வாகிறாண்டா வாராண்டா அடி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தந்தாண்டா தங்க கருப்பு, வந்தாண்டா எங்க கருப்பு, வரம் தந்தாண்டா தங்க.
அடி மாறாண்டா எங்க கருப்பு.
குறிஞ்சி மக்களுக்கு, சுத்து வட்டார மக்களுக்கு எந்த குறையும் வராது. கருப்பன் தத்துரூபமா நான் இருக்கேன்னு சின்ன பாலகன் உடம்புல பூந்து என் 18ஆம் படி பெரிய கருப்பு இங்கே ஆடி வந்துருச்சு. கருப்புக்கு விதியை போட்டு நிப்பாட்டணும். அதுக்கடுத்தபடியாக இங்கே ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை புதுக்கோட்டையைச் சேர்ந்த எம் சத்யபிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
அவ ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுனுதான் முத்த முத்தந்தா.
ஓஹோ.
அவ ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுனுதான் முத்த முத்தந்தா. அதை மட்டும் பண்ண முடியல ஏன் பங்காளி, ஆசையத்தான் அடக்க முடியல, ஆசையத்தான் அடக்க முடியல. அவ ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுனுதான் முத்த முத்தந்தா.
அதுக்கடுத்தபடியாக தெள்ள தெளிவாக இங்கே ஒளி ஒளி.